எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு நமக்கு நம்மளாலேயே வரும். அதாவது எப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு என்னமோ திங்ஸ் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்துட்டு சாதாரணமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, நம்ம சொந்தக்காரர்கிட்டையும் சரி சொல்லிடுவோம். ஒரு டிவியோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜோ ஏதோ ஒரு பொருள் ஆற்றுல புதுசாக வாங்கியிருக்கோம்னா அதை வந்துட்டு எல்லார்ட்டையுமே உடனே உடனே ஷேர் பண்ண வேண்டாம். ஒன்று இல்லை ஒரு காரோ ஒரு டிவியோ ஒரு ஃப்ரிட்ஜோ என்னமோ ஒன்று வாங்கியிருக்கோம். எஸ்பெஷலி ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கினா தயவு பண்ணி அதை எல்லார்ட்டையும் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். முக்கியமாக உங்கள் சொந்தக்காராலே இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸை விட சொந்தக்காராக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அமுக்கமாக இருன்னு சொல்லாம பற்றியெல்லாம் வெளியில் ரொம்ப சொல்லிக்க வேண்டாம். அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஏதோ நல்லா கொஞ்சம் கஷ்டப்படுறவா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாரோ வந்திருக்காருனாக்க அப்போ வந்துட்டு நீங்கள் சாரீஸோ இல்லை ட்ரெஸ்ஸு ஏதாவது நிறையா வாங்கியிருந்தேன்னா அவள்கிட்ட இதெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்க வேண்டாம். அவள் வந்துட்டு ஐயோ இவ வாங்கிட்டாளே அப்படின்னு நினைக்காட்டி கூட, சரி நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம், இவன் வாங்கியிருக்கா பாரு நன்னா இருக்கு இதெல்லாம் சாதாரணமாக நினச்சாலுமே கண்டிப்பாக அது நம்மளை பாதிக்கும். நம்ம வயசானவா வயசு கம்மி அதெல்லாம் வேற. அதே மாதிரி ஜுவல்ஸ் வாங்கினேன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தயவு பண்ணி யார்கிட்டையுமே காமிக்க வேண்டாம். உங் நீங்கள் உங்கள் ஆத்துக்காரர் உங்கள் குழந்தைகளுக்குள்ளே இருந்தால் கூட போரும். அந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் மினிமமாக காமிச்சுக்கோங்க, யார்கிட்டையும் காமிக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு நிலமோ இல்லை ஒரு இடமோ இல்லை ஒரு வீடோ இல்லை என்னமோ ஒன்று வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு தெரியும் போது தெரியட்டும், உடனே முன்னாடியே எல்லாத்தையும் பெருசாக வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். அதுவும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறவா தான் ஜாஸ்தி, எல்லாம் ரேட்டு கூடி போயிடுது. அதனால வந்துட்டு நம்ம என்னமாவது ஒன்று வாங்கினாலுமே திரும்பி அது நம்மளை தான் அது பாதிக்கும். ஒன்று. ரெண்டாவது, எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் திருமங்கல்யத்தை வெளியில் நீங்கள் காமிக்கவே வேண்டாம். அது நீங்கள் கயரில் போட்டிருந்தாலும் சரி, அப்படி இல்லை சரடில் ஐ மீன் இது செயினில் போடுவா பார்த்தீங்களா, நீங்கள் அப்படி செயினில் போட்டிருந்தாலும் சரி, அதை வந்துட்டு சாரிக்கு உள்ளதாக இருக்கணும், நைட்டிக்கு உள்ளதாக இருக்கணுமே தவிர அது எப்பாவது தெரியாமல் வெளியில் வந்ததுனாலும் சாரம் இல்லை, அதை எடுத்து உள்ளே போட்டுன்றவங்க. ஒரு சில பேர் அப்படியே வெளியிலேயே இருக்கும், அப்படியே வருவா, அப்படியே போவா, அப்படியே நடப்பா, அது அவங்க பழக்கமாக இருக்கும். அது தயவு பண்ணி அந்த பழக்கத்தை மாற்றிக்கோங்க. அதனாலேயே நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும். ஏன்னா அதுலேயே திருஷ்டி படும்னு சொல்லுவாள். அதனால அதை தயவு பண்ணி அந்த காரியத்தையும் நீங்கள் பண்ண வேண்டாம். அதே மாதிரி அப்படி என்னமாவது உடம்பு முடியலைன்னா ஏதாவது புதுசாக வாங்கிட்டேன் என்னமாவது ஒன்று வந்துடுது, பட் அன்றைக்கே ரெண்டு நாளில் எனக்கு உடம்பு முடியலன்னா சுற்றி போட்டுருங்க உடனே. அதாவது கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கற்பூரத்தை சாயங்காலம் ஒம்பது மணிக்கு மேலே படுக்கிறதுக்கு முன்னாடி சாமிகிட்ட நின்றுண்டு அதை நன்னா உங்கள் பெ உங்களை விட ஒரு வயசு ரெண்டு வயசு பெரியவா அவளை வச்சு இந்த பக்கம் மூணு பக்கம் இந்த பக்கம் three times anti clockwise and clockwise three times நன்னா சுற்றிட்டு அதை மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி கொண்டு வந்துட்டு தூ தூ தூன்னு மூணு வாட்டி துப்பிட்டு மூணு அஞ்சு ஏழு இப்படி க இந்த கணக்கில் வச்சுக்கோங்க. கற்பூரத்தை வாசலில் கொண்டு போய் ஏற்றி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்கோ. அப்படி வந்துட்டேன்னா கண்டிப்பாக நமக்கு என்ன மாதிரி ஒன்று உடம்பு முடியல, என்னமோ ஒரு ஃபீலிங், எனக்கு என்னமோ ஆயிடுது, என்னமோ படுத்துறது, என்னமோ தெரியலை, என்னமோ எனக்கு பண்ணுறது, அந்த மாதிரி நம்மளை அறியாமல் நம்ம சொல்லுவோம் பத்தியெல்லாம். அந்த நேரத்தில் இதை பண்ணிக்கோங்க. அப்படி எனக்கு யாருமே இல்லை மாமி, நான் தான் ஆற்றுல இருக்கேன், தனியாக இருக்கேன், நான் சாமிகிட்ட போய் நில்லு, எனக்கு ஒன்றை விட்டா வேறு யாரும் இல்லை, நீ தான் அப்படின்னு சொல்லி நீயாவே இந்த பக்கம் மூணு தடவை அந்த பக்கம் மூணு தடவை சுற்றி கண்ணை பேசாமல் போய் ஏற்றிட்டு கண்ணை மூடிட்டு பேசாமல் திரும்பி ஆற்றுக்குள்ளே வந்து கதவை தாப்பால் போட்டுருங்கோளேன். ஏன்னா தெய்வத்துக்கு தெரியும் யாரும் இல்லைன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி ரொம்ப வெட்ட வெளிச்சமாக எல்லாத்தையும் காமிச்சு பிரச்சனைகளை நம்மளாவே கூட்டிக்க வேண்டாம். அதனால பார்த்து இருந்துக்கோங்க, சரியா?